தமிழ் சினிமாவில் வில்லன் என்றால் அது நம்பியார். நடிப்பில் கண்கள் மிரட்டும், காட்சிகளில் வன்மம் தெறிக்கும். ஒரு ஹீரோவிற்காக ரசிகர்கள் தியேட்டரில் படம் பார்க்க வருவது இயல்பு. ஆனால் ஒரு வில்லனுக்காக ரசிகர்கள் தியேட்டருக்கு வருகிறார் என்றால் அது நம்பியாருக்கு மட்டுமே. அப்படி ஒரு வில்லத்தனத்தை முகத்தில் கொண்டு வந்து கோரத்தை காட்டும் குழந்தை. இன்றும் நம்பியார் போன்ற வில்லனை தமிழ் சினிமாவில் பார்க்க முடியவில்லை. கையை பிசைந்து கொண்டு கண்களை உருட்டி கொண்டு தமிழ் சினிமாவில் கர்ஜித்த சிங்கம் MN Nambiar. Kerala மாநிலம் மலபார் மாவட்டம், தற்போது கண்ணூர் மாவட்டம் சிரக்கல் வட்டத்தில் பெருவமூர் என்ற ஊரில் கேளு நம்பியார் என்பவருக்கு கடைசி குழந்தையாக பிறந்தார் நம்பியார். இவருக்கு ஒரு சகோதரரும் ஒரு தங்கையும் உள்ளனர். நம்பியாரின் 8வது வயதில் தந்தை இறந்துவிட சகோதரர் வசித்து வந்த உதக மண்டலத்துக்கு குடிபெயர்ந்து அங்குள்ள நகராட்சி உயர்பள்ளியில் 3ஆம் வகுப்பு வரை படித்தார். தொடர்ந்து படிக்க அவரது பொருளாதாரம் இடம் கொடுக்காமையால் தனது 13 வயதினிலே சென்னை நவாப் ராஜமாணிக்கம் நாடக குழுவில் சேர்ந்து சேலம், மைசூர் என சுற்றினார். ஆனாலும் நாடகங்களில் நடிக்க சந்தர்ப்பம் வரவில்லை. நாடக கம்பெனியின் சமையலறையில் உதவியாளராகவே இருந்தார். வேடம் போட்டால்தான் சம்பளம், இல்லை என்றால் இலவச சாப்பாடும் படுக்கை இடமும் கம்பெனி கொடுத்திருக்கிறது. அதை பொறுத்து கொண்டு அவர் வாழ்ந்திருக்கிறார். நவாப் கம்பெனியின் ராம்தாஸ் என்ற நாடகத்தை 1935ஆம் ஆண்டு பக்த ராம்தாஸ் என்ற பெயரில் திரைப்படமாக எடுத்தார்கள். இதன் படப்பிடிப்புக்காக பம்பாய் சென்றார்கள். நம்பியாரும் கூடவே சென்றார். இந்த படத்தில் அக்கண்ணா, மாதண்ணா என்ற நகைச்சுவை வேடங்களில் மாதண்ணா வேடத்தில் நம்பியார் நடித்தார். இதுவே இவர் நடித்த முதல் திரைப்படமாகும். அக்கண்ணாவாக டி.கே. சம்பங்கி நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக நம்பியாருக்கு 40 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டது. பல இடங்களில் சுற்றிவிட்டு தஞ்சாவூர் வந்து நவாப்பின் நாடகக்குழு தஞ்சையில் நடந்த இயேசுநாதர், ராஜாமால் போன்ற நாடகங்களில் சிறிய வேடங்களில் நடித்தார். அப்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட மாத சம்பளம் 3 ரூபாய். அந்த வேளையில் கிருஷ்ணலீலா நாடகத்தில் நடித்து வந்த கே. சாரங்கபாணிக்கும் கையில் ஏதோ கோளாறு ஏற்படவே சாரங்கபாணியின் வேடங்கள் அனைத்தும் நம்பியாருக்கு கிடைத்தது. 1939 இருந்து பெரிய நடிகர்கள் வாங்கக்கூடிய 15 ரூபாய் சம்பளம் வாங்கினார். 1944 நவாப்பின் குழுவில் இருந்து விலகி டி.கே. கிருஷ்ணசாமியின் நாடக குழுவில் சேர்ந்து எஸ்.டி. சுந்தரம் எழுதிய கவியின் கனவு நாடகத்தில் ராஜகுருவாக நடித்தார் நம்பியார். இந்த நாடகத்தில் நடித்ததன் மூலம் நம்பியாரும் எஸ்.வி. சுப்பையாவும் பேரும் புகழும் அடைந்தனர். இதனை அடுத்து ஜூபிட்டர் பிக்சர்ஸின் 4 படங்களுக்கு நம்பியார் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். வித்யாவதி 1946ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது. ராஜகுமாரி ஆகியவற்றில் நகைச்சுவை வேடங்களில் நடித்தார். கஞ்சன் என்ற திரைப்படத்தில் 1947ஆம் ஆண்டு நடித்தார். அதில் கதாநாயகன் வேடம் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அபிமன்யு, மோகினி போன்ற படங்களில் நடித்தார். அறிஞர் அண்ணாவின் வேலைக்காரி படத்தில் கதாநாயகன் மூர்த்தியாக நடித்து பெயர் பெற்றார். கல்யாணி என்ற படத்தில் 1952ஆம் ஆண்டும், கவிதா என்ற படத்தில் 1962ஆம் ஆண்டும் கதாநாயகனாகவே நடித்திருந்தார். அதன் பின்னர் அவர் பல படங்களில் வில்லன் பாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றார். MGR, Sivajiganesan இருவர் படங்களிலுமே நிரந்தர வில்லன் நடிகராக இடம்பெற்றிருந்தவர் நம்பியார். எம்ஜி ராமச்சந்திரனின் மிக நெருங்கிய நண்பராகவும் திகழ்ந்தார். வேட்டைக்காரன், ஆயிரத்தில் ஒருவன், எங்க வீட்டு பிள்ளை போன்ற பல படங்களில் MGR உடன் சேர்ந்து நடித்தார். 1980களில் வில்லன் என்ற நிலையிலிருந்து நம்பியாரை குணச்சித்திர நடிகராக மாற்றியவர் இயக்குனர் கே. பாக்கியராஜ். அவர் நடித்த Thooral ninnupochu படத்தில் நம்பியார் குணச்சித்திர வேடம் ஏற்றிருந்தார். Rajinikanth இன் பெரும்பாலான படங்களில் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார் நம்பியார். நம்பியார் விஜயகாந்தின் சுதேசி படத்திலேயே கடைசியாக நடித்தார். தமிழ் தவிர ஜங்கில் என்ற ஆங்கில படத்திலும் கணவனே கண்கண்ட தெய்வம் படத்தின் இந்தி பதிப்பிலும் நடித்துள்ள நம்பியார் 1000 படங்களுக்கு மேல் நடித்தவர். தனது நம்பியார் நாடக மன்றம் மூலம் 2 நாடகங்களை பல முறை அரங்கேற்றியுள்ளார். திகம்பர சாமியார் என்னும் பெரு வெற்றி படத்தில் 11 வேடங்களில் நடித்து சாதனை செய்தவர் நம்பியார். 1946ஆம் ஆண்டில் தனது உறவு பெண்ணான ருக்மணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியில் முக்கிய தலைவராக இருந்தவர் இவருடைய மகன் சுகுமார் நம்பியார் என்பவர். மோகன், சினேகா என்பவர் இவரின் மற்ற குழந்தைகள் ஆவர். இவர் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். திரைப்படங்களில் எதிர் நாயகனாக நடித்த போதும் தன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து வந்தவர். திரையுலகில் சிறந்த ஆன்மீகவாதியாகவும் ஒழுக்கத்தில் சிறந்தவராகவும் அறியப்பட்டார். தொடர்ந்து 65 ஆண்டுகளாக சபரிமலைக்கு சென்று வந்தார். பல MGR படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். எங்கள் வீட்டு பிள்ளை, Ayiraththil oruvan, நாடோடி மன்னன், நாளை நமதே, படகோட்டி, திருடாதே, என் அண்ணன், காவல்காரன் மற்றும் குடியிருந்த கோயில் ஆகியவை மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாகும். 1950களின் முற்பகுதியில் அவரது படங்களில் ஒன்றான திகம்பர சாமியார் படத்தில் 11 வேடங்களில் நடித்ததன் மூலம் அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். மந்திரி குமாரி, வேலைக்காரி, ஆயிரத்தில் ஒருவன், தில்லானா மோகனாம்பாள், மிஸ்ஸியம்மா மற்றும் நெஞ்சம் மறப்பதில்லை போன்ற படங்களில் அவரது நடிப்பு பெரிதும் பேசப்பட்டது. தமிழ் ரசிகர்கள் அவரை பெரிதும் கொண்டாடினார்கள்.
அவர் நடித்துள்ள 1000க்கும் மேற்பட்ட படங்களில் பெரும்பாலானவை தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் நடித்திருந்தாலும் ஆங்கில படம் தி ஜங்கிள் இந்த திரைப்படம் 1952இல் வெளியானது. அவர் நடித்த இந்தி திரைப்படம் தமிழில் கணவனே கண்கண்ட தெய்வம் படத்தின் ரீமேக் ஆகும். தமிழ் திரைப்படங்களில் பிரபலமான பிறகு நம்பியார் நாடக மன்றம் என்ற நாடகக்குழுவை தொடங்கினார். அவர்கள் 2 நாடகங்களை அரங்கேற்றினர். கவியின் கனவு மற்றும் கல்யாண சூப்பர் மார்க்கெட் என்ற நகைச்சுவை நாடகமாகும். எம்.என். நம்பியார் அவர்கள் அரிய முரண்பாடான ஆளுமை. நிஜ வாழ்க்கையில் மிகவும் பக்தியுள்ள மனிதராக இருந்தபோது வெள்ளித்திரையில் ஒரு கொடூரமான வசீகரமான வில்லனாக இருந்தார். அவர் ஒரு தூய சைவ உணவு உண்பவர். சபரிமலை ஐயப்பனின் தீவிர பக்தராகவும் இருந்தார். அவர் கோயிலுடன் நீண்ட தொடர்பை கொண்டிருந்தார். மேலும் கடந்த அரை நூற்றாண்டில் 65 முறைக்கு அவரது சன்னதிக்கு சென்றுள்ளார். இதனால் அவர் மகா குருசாமி என்று அழைக்கப்பட்டார். புகழ்பெற்ற சபரிமலை சீசனில் அவர் இறந்ததாகவும் அது அவரது இறைவனின் ஆசீர்வாதத்தால் இருக்கலாம் என்றும் அவரது சக ஊழியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். MGR உடன் Ayiraththil oruvan, சிவாஜி கணேசனுடன் அம்பிகாபதி, ஜெமினி கணேசனுடன் மிஸ்ஸியம்மா, ஸ்ரீதர் இயக்கிய நெஞ்சம் மறப்பதில்லை மற்றும் பாக்கியராஜுடன் Thooral ninnupochu ஆகிய படங்கள் அவருக்கு பிடித்த படங்கள். இந்த படம்தான் அவரை குணச்சித்திர வேடங்களில் நடிக்க வைத்தது. அவர் இறக்கும் வரை தொடர்ந்து நடித்து வந்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த கல்யாணி, கவிதா ஆகிய 2 படங்களில் ஹீரோவாகவும் நடித்தார். அவர் மேடை, திரைப்படங்கள் மற்றும் ஓவியம் மற்றும் வேலன் போன்ற தொலைக்காட்சி நாடகங்களிலும் நடித்துள்ளார். நடிப்பு என்று வரும்போது எல்லா நடிகர்களையும் அவர் விரும்புவார். ஆனால் MR Radha மற்றும் சாவித்ரி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இருவரும் அவரது கருத்துப்படி தங்கள் சொந்த வழியில் புத்திசாலிகள். எம்.என். நம்பியார் அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1935ஆம் ஆண்டு பக்த ராமதாஸ், 1946ஆம் ஆண்டு வித்யாபதி, 1947ஆம் ஆண்டு ராஜகுமாரி காஞ்சன், 1948ஆம் ஆண்டு அபிமன்யு மோகினி, 1949ஆம் ஆண்டு வேலைக்காரி மந்திரி குமாரி, 1950இல் திகம்பர சாமியார், 1951இல் மர்மயோகி சர்வாதிகாரி, 1952இல் கல்யாணி காட்டில் பெற்ற தாய் போன்ற படங்கள், 1953இல் கண்ணா தள்ளி அழகி போன்ற திரைப்படங்கள், 1954ஆம் ஆண்டு மாங்கல்யம் குணசுந்தரி மருத்துவர் சாவித்திரி, 1955ஆம் ஆண்டு பெண்ணரசி காவேரி, 56ஆம் ஆண்டு தெனாலிராமன் அமரதெய்வம், மக்களை பெற்ற மகாராஜி, ராஜராஜன். 1957ஆம் ஆண்டு மாயபஜார், தங்கமலை ரகசியம், அம்பிகாபதி, பத்தினி தெய்வம், உத்தமபுத்திரன். 1958ஆம் ஆண்டு நாடோடி மன்னன், இல்லறமே நல்லறம். 59ஆம் ஆண்டு தங்கப்பதுமை, கல்யாண பரிசு. 1960ஆம் ஆண்டு ராஜபக்தி, வீரக்கனல், திருடாதே, அரசிளங்குமரி. 1961ஆம் ஆண்டு பாசமலர், நாகநந்தினி, பிறகு நிலவு, நல்லவன் வாழ்வான். 1962ஆம் ஆண்டு ராணி சம்யுக்தா, நிச்சய தாம்பூலம், பணத்தோட்டம், நெஞ்சம் மறப்பதில்லை. 1963இல் நீதிக்கு பின் பாசம், பரிசு, அன்னை இல்லம், தாயின் மடியில், என் கடமை. 1964ஆம் ஆண்டு வேட்டைக்காரன், படகோட்டி, தொழிலாளி, ஆசைமுகம், எங்கள் வீட்டு பிள்ளை. 1965ஆம் ஆண்டு கலங்கரை விளக்கம், தாளம்பூ, ஆயிரத்தில் ஒருவன், தாலி பாக்கியம், நாடோடி. 1966ஆம் ஆண்டு நான் ஆணையிட்டால், பெற்றால் தான் பிள்ளையா, பறக்கும் பறவை. 1967ஆம் ஆண்டு காவல்காரன், விவசாயி, ஹரிச்சந்திரா, திருமால் பெருமை, லட்சுமி கல்யாணம், ரகசிய போலீஸ் 115. 1968இல் குடியிருந்த கோயில், புதிய பூமி, எங்க ஊர் ராஜா, தில்லானா மோகனாம்பாள், சுபதினம், அன்பளிப்பு, காவல் தெய்வம் போன்ற திரைப்படங்கள். 1969ஆம் ஆண்டு குருதட்சணை, அஞ்சலி பெட்டி 520, தெய்வ மகன், சிவந்த மண், என் அண்ணன் போன்ற படங்கள். 1970இல் தலைவன், ராமன் எத்தனை ராமனடி, பாதுகாப்பு, தங்கைக்காக, குலமா குணமா போன்ற திரைப்படங்கள். 1971ஆம் ஆண்டு ஒருதாய் மக்கள், பிராப்தம், சவாலே சமாளி, குறத்தி மகன், நான் ஏன் பிறந்தேன் போன்ற திரைப்படங்கள். 1972ஆம் ஆண்டு தர்மம் எங்கே, இதய வீணை, ராமன் தேடிய சீதை, கண்ணம்மா, ராஜராஜ சோழன், பொன்னூஞ்சல் போன்ற திரைப்படங்கள். 1973ஆம் ஆண்டு பட்டிக்காட்டு பொன்னையா, உலகம் சுற்றும் வாலிபன், ராஜபார்ட் ரங்கத்துரை, தாய், உரிமை குரல். 1974ஆம் ஆண்டு நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும் போன்ற திரைப்படங்கள். 1975இல் மன்னவன் வந்தானடி, பல்லாண்டு வாழ்க, நினைத்ததை முடிப்பவன் போன்ற திரைப்படங்கள். 1976ஆம் ஆண்டு சத்தியம், நீதிக்கு தலைவணங்கு போன்ற படங்கள். 1977இல் மீனவ நண்பன், இன்று போல் என்றும் வாழ்க, தாக்கோலி அம்பு என்ற மலையாள படம், புண்ணிய பூமி போன்ற படங்கள். 1978இல் வயசு பொண்ணு, வருவான் வடிவேலன், முடிசுட மன்னன், ஆவேசம், பஞ்சரத்தினம் என்ற மலையாள படங்கள். 1979இல் நாடகமே உலகம், மாமாங்கம் என்ற மலையாள படம், திரிசூலம், சந்திர பிம்பம் என்ற மலையாள படம், அரங்கும் அணியாரையும் என்ற மலையாள படம். 1980இல் ரத்த பாசம் என்ற தமிழ் படம், சக்தி என்ற மலையாள படம், குரு கர்ஜனை போன்ற படங்கள். 1981ஆம் ஆண்டு கோலிலாக்கம் என்ற மலையாள படம், தடவர என்ற மலையாள படம், சிலந்தி வலை என்ற மலையாள படம். 1982இல் Thooral ninnupochu, பார்வையின் மறுபக்கம், தாய் வீடு, வரதட்சணை கல்யாணம். 1983இல் சந்திப்பு, சாட்சி, நான் மகான் அல்ல, வெற்றி போன்ற திரைப்படங்கள். 1984இல் வாழ்க்கை, சிம்ம சொப்பனம், நீதியின் நிழல் போன்ற திரைப்படங்கள். 1985ஆம் ஆண்டு தங்க மாமா திருடியில் வந்த படம், ஈட்டி, புதிய தீர்ப்பு, Karimedu karuvayan போன்ற திரைப்படங்கள். 1986ஆம் ஆண்டு நம்பினார் கெடுவதில்லை, மெல்ல திறந்தது கடவுள், விலாங்கு, வேலுண்டு வினையில்லை போன்ற திரைப்படங்கள். 1987இல் ஜல்லிக்கட்டு, உழவன் மகன், தப்பு கணக்கு போன்ற படங்கள். 1988இல் தம்பி தங்க கம்பி, நல்லவன் போன்ற திரைப்படங்கள். 1989ஆம் ஆண்டு பாட்டுக்கொரு தலைவன், மீனாட்சி திருவிளையாடல், புலன் விசாரணை, பாட்டாளி மகன் போன்ற திரைப்படம். 1990ஆம் ஆண்டு பாலம், அவசர போலீஸ் 100, சாமி போட்ட முடிச்சு, எங்க ஊரு சிப்பாய் போன்ற படங்கள். 1991ஆம் ஆண்டு கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், செம்பருத்தி போன்ற படங்கள். 1992இல் தாய்மொழி, அன்னவயல், காவிய தலைவன், எஜமான், ஏழை ஜாதி போன்ற திரைப்படங்கள். 1993ஆம் ஆண்டு சக்கரை தேவன், நண்பர்கள் கொண்டவர்கள், நல்லதே நடக்கும், தங்க பாப்பா, சேதுபதி IPS போன்ற திரைப்படங்கள். 1994ஆம் ஆண்டு பாச மலர்கள், பெரிய மருது என்ற இரண்டு திரைப்படங்கள். 1995இல் கருப்பு நிலா, பூவை உனக்காக. 1996இல் ராமு தோசாடு என்ற தெலுங்கு திரைப்படம். 1997இல் வள்ளல், 98ஆம் ஆண்டு மூவேந்தர், பூந்தோட்டம், 99ஆம் ஆண்டு ரோஜாவனம், பூப்பறிக்க வருகிறோம், ஷார்ஜா டு ஷார்ஜா என்ற மலையாள படம் ஆகியாகும். 2001ஆம் ஆண்டு விண்ணுக்கும் மண்ணுக்கும், 2002இல் வருஷமெல்லாம் வசந்தம், பாவா, ரிலாக்ஸ் மலையாள படம், 2003ஆம் ஆண்டு அன்பே அன்பே வெற்றி, 2004இல் அரசாட்சி, 2005இல் அன்பே ஆருயிரே, 2006இல் விஜயகாந்த் நடித்த சுதேசி ஆகிய படங்களில் தொடர்ந்து அவர் நடித்துள்ளார். காமெடி நடிகராக அறிமுகமாகி கதாநாயகனாகி வில்லனாக நடித்து குணச்சித்திர நடிகராகவும் இறுதி காலம் வரை சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக வலம் வந்தவர் MN Nambiar அவர்கள். 1919ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் நாள் பிறந்த அவர் நவம்பர் 19, 2008ஆம் ஆண்டு மறைந்தார். திரையுலகம் இருக்கும் வரை, ஏன் மானிட உலகம் இருக்கும் வரை வில்லன் என்றால் அது MN Nambiar அவர்களை யாரும் மறக்க மாட்டார்கள்.